இவ்வளோ போலிங் ஆனதுக்கு பிறகு வாக்காளர் பட்டியல இவ்வளோ ஃப்ராடு பண்ணி ஒன்றும் நடக்கலையே, வந்துட்டாங்களே. வாக்காளர் பட்டியலில் 65 லட்சம் பேர் நீக்கி இருக்காங்கன்னாக்கா அது தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? 65 லட்சம் பேர் ஏற்கனவே பாஜகவுக்கு எதிரியாக இருந்திருக்காங்க. அதனால தானே அவங்க நீக்கி இருக்கிறாங்க. ராகுல் காந்தி இவ்வளவு சொன்னதுக்கு பிறகு, இவ்வளவு ஓப்பனாக எல்லாம் தெளிவாக எல்லா ஆதாரத்தையும் கொடுத்த பிறகு இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு ஒரு தேர்தல் ஆணையம் பதில் ஒரே லைன், இதுக்கு ஆதாரம் கிடையாதுட்டாங்க.
அஃபிடவிட் தாக்கல் செய்யுங்க எங்களுக்கு.
எந்த நீதிமன்றத்துக்கு போவீங்க? நீ என்ன ஃப்ராடு பண்ணிடுவேன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு எதிர்ப்பா மக்கள் எழுந்திருக்கிற எழுச்சி தான் இது. ஞானேஷ்குமாருக்கு, அந்த நிதிஷ்குமாருக்கு எதிர்ப்பா எழுந்த எழுச்சி இல்லை, ஞானேஷ்குமாருக்கு எதிர்ப்பா எழுந்த எழுச்சி. நீ எல்லாம் ஃப்ராடு பண்ணாலும் நான் உன்னை விட மாட்டேன்னா சொல்லி மக்கள் வந்து ஓட்டு போட்டுருக்காங்க. ஞானேஷ்குமார் ஜாக்கிரதையா இருக்க சொல்லு, நீ எங்களை ஒழிச்சுக்கிட்டு பார்த்தியா உன்னை விடுவோமான்னு சொல்லிட்டு மக்கள் வந்துட்டாங்க. உணர ஆரம்பிச்சிட்டாரு. பயத்துல பீதியில பெதற்ற ஆரம்பிச்சிட்டார். திமுகவை எது அங்க போய் பேச வேண்டிய அவசியம் என்ன? திமுகவுக்கும் பீகார் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? அங்க போய் திமுகவால் துன்புறுத்தப்படுகிறார்கள்.
பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள்.
ஏன்னா பதவி போயிடுங்கிற பயம். அடிச்சாலும் பரவாயில்ல, நாங்க பீகார்ல இருக்க மாட்டோம், நாங்க தமிழ்நாட்டுக்கு போறோம்னு வர்றாங்கல்ல. உன் ஆட்சியில என்னாச்சு? ஒருத்தர் கூட பீகார்ல இருக்க முடியல, தமிழ்நாட்டில் அடி உத விழுந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வர்ற அளவுக்கு மோசமான ஆட்சியை நடத்தியிருக்காரு மோடியே சொல்லி அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சேர்ந்தா இந்த இவ்வளவு பெரிய வாக்கு இருந்திருக்குது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், பீகாரினுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. கடந்த தேர்தல்கள்லாம் பார்த்தோம், நம்ம மாநில தேர்தல்களில் நைட்டு ஒரு பர்சன்டேஜ் அறிவிச்சுட்டு மறுநாள் காலையில மாற்றுவாங்க. இப்போ அப்படி இல்லாமல் நைட்டு 6 மணி முடிஞ்ச உடனே 7 மணிக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய லெட்டர் பேடே ஒன்று போட்டுட்டு தெளிவாக போட்டாங்க. 65 அரௌண்டு வந்து பர்சன்டேஜ் வந்திருக்கு.
எத்தனை பர்சன்டேஜ்?
65.
65.
இதுவரை சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக அதிகமான பர்சன்டேஜ் வந்து போலாயிருக்கு பீகாரினுடைய எலெக்ஷன்ல. நானும் கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பார்த்தேன். லாஸ்ட் லோக்சபாவிலையும் அசம்பிளி எலெக்ஷன்லையும் பார்க்கும்பொழுது மேக்ஸிமம் 56% தான் விழுந்திருக்கு. 54 ஒன்று விழுந்திருக்கு, 56 விழுந்திருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் 8-10% அபவ் வந்திருக்கு. இப்படி அதிகமாக பர்சன்டேஜ் போலாகும் பட்சத்தில் அது எதை வந்து உணர்த்தும்?
அது எங்க காலத்துல கதை வேற, இப்போ இந்த காலத்துல அந்த கதையை அப்ளை பண்ண முடியுமா எனக்கு தெரியல. எங்க காலத்துல வந்து அதிகப்படியாக வாக்குப்பதிவு ஆச்சுன்னா ஆளுங்கட்சியின் மேல இருக்கிற அதிருப்தி அப்படின்னு ஒரு கணக்கு.
அதனால வீட்டில் ஓட்டு போடாமல் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு காலத்துலலாம் ஓட்டு போடுறதுக்கு நம்ம தூண்டி விடணும், ஐயா ஓட்டு போட வாங்கன்னு. ஓட்டு போட்டால் என்ன கொடுப்பேன்னு கேட்குற புத்தி தமிழ்நாட்டில் அது உண்டு. அது உலகமே பார்த்து அதிசயிக்கிற ஒரு ஸ்டேட் அந்த விஷயத்தில் தமிழ்நாடு தான். ஓட்டு போடுறதுக்கு காசு கேட்குற கூட்டம் இங்கே தான் இருக்குது. அது ரெண்டாவது, அந்த காலத்துல எல்லாம் என்னன்னாக்கா பெரிய பணக்காரர்கள்லாம் ஓட்டு போட வரமாட்டாங்க.
ம்.
ஏன்னா சாமானியர்கள் இந்த அல்பனுங்களோட நம்ம வரிசையில் நின்று ஓட்டு போடுறதா அப்படின்னு சொல்லி அவங்களாம் பெரிய கூட்டத்தை சேர்ந்தவங்க ஓட்டு போட வர மாட்டாங்க.
ஓ! ஓஹோ!
அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது.
ஓ!
அப்புறம் வந்து பெரிய இடத்த ஆளுங்கெல்லாம் எலெக்ஷன்னா அந்த கதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனுக்கு வர ஆரம்பிச்சிட்டா போது அப்போ என்னன்னாக்கா ஆளுங்கட்சி மேலே வெறுப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஓட்டு போடுறது சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு போடாமல் இருந்தவன்லாம் கூட வந்து ஓட்டு போடுவான், இவனை ஒழிச்சே ஆகணுங்கிற வேகத்தில்.
ஓகே.
அப்போ என்ன ஆகும்னா அந்த தேர்தல் முடிவுகள் அது மாதிரி தான் வரும். ஆளுங்கட்சி மேலே இருந்த வெறுப்புனால தான் அபரிமிதமாக ஓட்டு விடும்போதே கழித்து விட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த ரிசல்ட்டும் அப்படி தான் இருக்கும். அதையே இப்போ வந்து பேஸ் பண்ண முடியுமாங்கிறது ஒரு சின்ன கேள்வி இருக்குது. என்ன சார் சொன்னார்னு சொல்கிறீங்க, அவர் சரியாகவே சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் வந்து என்னோட இந்த விஷயத்தில் என்ன பெரிய அனலிஸ்ட், அவர் நல்லா தெரியும் அவருக்கு.
அனாலிசிஸ். ம்.
என்னுடைய பார்வையில் எப்படி நினைக்கிறேன்னா, பல புதிய வாக்காளர்கள் வந்திருக்காங்க, சின்ன பசங்க வந்திருக்காங்க, இளைஞர்கள்.
ம். ஓகே. 18 வயசு இப்ப புதுசா வந்திருக்காங்க.
ஆமாம், அவங்கெல்லாம் நிறையா பேர் புதுசாக ஓட்டு போட வந்திருக்காங்க.
ம். ம்.
அந்த வாக்காளர்கள்லாம் நிறையா வந்ததுனால தான் இந்த வாக்குப்பதிவு அதிகமாக இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
ஓகே.
பழைய இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா, அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அங்கே மோடிக்கு அவர் போட்டா வைக்க வேண்டியது தான். வடை சுட்டுக்கிட்டு இருந்தார் ஸ்டேஷனில். என்ன பண்ணிட்டு இருந்தார்?
Tea master.
Tea tea Bihar railway ஸ்டேஷனில் டீ அடிக்க போக வேண்டியது தான், வேறு வழி இல்லை. இப்போ இருக்கிற இந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து புதுசாக வந்து ஓட்டு போட்டதுனால அதிகம் ஆச்சுங்கிறது ஒரு அந்த தியரி அப்ளை ஆச்சுன்னா, அவங்க முதல்ல இருந்து கருத்து கணிப்பே வந்து விட்டுக்கோ புட்டுக்கோ புட்டுக்கோங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. 120 இவங்க, 126 அவங்க, ஒரு எட்ஜு தான்
ஆ.
காங்கிரஸ் NDA கூட்டணிக்கு ஒரு பங்கு கொஞ்சம் மேலே இருப்பாங்க, பெரிய வித்தியாசத்தில் ஜெயிக்க மாட்டாங்கங்கிறது தான் இதுவரையிலும் கருத்து கணிப்புகள்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் நம்பலை. அது ஒரு
இப்ப பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், RSS வலதுசாரிகள் கூட இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போலிங் பெர்சன்டேஜ் இதெல்லாம் பார்க்கும்போது, நான் வந்து நம்ப மாட்டேன் பிஜேபி ஜெயிச்சிரும்ன்ட்டு. கொஞ்சம் கடுமையான போட்டி இருக்கிறது நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இதுக்கு இந்த போலிங்க்கு முன்பு வரை பேசினவங்க எல்லாம் இப்ப வந்து கொஞ்சம் பின்வாங்குறாங்க. ஆஹா! இது கொஞ்சம் டஃப்பான களமா தான் இருக்கு. இது வந்து சாதாரணமா நம்ம வந்து ஜெயிச்சிட முடியாது. அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு இருக்கு. அப்படிதான் இருக்குமா?
சொல்ல முடியாது.
ம்.
இவங்க ஓட்டு எந்த இடத்த என்ன பண்ணிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? நான் அதை பழையபடி அதுக்கு தான் போகிறேன்.
EVM தான். <laughs>
ஏவிஎம் வாக்காளர் பட்டியலில் ஒரு வழி பண்ணாங்க, அதையும் தாண்டி இவ்வளோ ஓட்டு விழுந்துருக்குது.
ம்.
ஆக அது ஐயநாதன் சார் சொன்னது அதுதான்.
ம்.
பெரிய மாநிலங்களில் வந்து வாக்காளர் பட்டியலை ஏமாத்துறது மூலமாக பெரிய மாறுதலை கொண்டு வர முடியாதுன்னாரு.
இல்ல அதாவது என்ன சொன்னாருன்னா, 5 to 10% தான் மால் பிராக்டிஸ் பண்ண முடியும். பெரிய லெவல்ல பண்ண முடியாது. அப்படி பண்ணோம்னா மாட்டிக்கிடுவாங்க. 5 to 10% மக்கள் எழுச்சி ஒரு 70% அபோவ் இருக்கும் பொழுது, இது வந்து தவிடுபொடி ஆயிடும். மக்கள் எழுச்சி முழுமையா வந்து இப்ப கடந்த உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க இல்லையா? அதெல்லாம் ஒப்பிட்டு ஒரு அனலிசிஸ் சொல்றாரு.
அது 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 சரியா இருக்கும். என்னுடைய பார்வை அதுதான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு எழுச்சி வந்துட்டதுக்கு பிறகு அந்த மால் பிராக்டிஸ்ங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
ம்.
அவ்வளோ வாக்குகளையும் மாத்துறது, அவ்வளோ பெரிய இல்லை ஓட்டு இல்லைன்னு சொல்றது, ஓட்டு இருக்குதுன்னு ஆகி போச்சு இல்லை.
ம்.
இப்போ இவ்வளோ போலிங் ஆனதுக்கு பிறகு வாக்காளர் பட்டியல இவ்வளோ ஃப்ராடு பண்ணி ஒன்றும் நடக்கலையே, வந்துட்டாங்களே.
ம்.
வாக்காளர் பட்டியலில் 65 லட்சம் பேர் நீக்கி இருக்காங்கன்னாக்கா அது தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? 65 லட்சம் பேர் ஏற்கனவே பாஜகவுக்கு எதிரியாக இருந்திருக்காங்க. அதனால தானே அவங்க நீக்கி இருக்கிறாங்க.
ம்.
ஆக எடுத்த எடுப்புலேயே பாஜக 65 லட்சம் ஓட்டு கீழே இருந்திருக்கிறது வந்து தேர்தல் ஆணையமே வந்து அவங்க பேரெல்லாம் நீக்கிறது அக்செப்ட் பண்ணிடுச்சு. அப்புறம் கடைசியாக மோடி ஒன்று பேசினாரு இல்லை, பீகார்காரர்கள்லாம் தமிழ்நாட்டில் போய் உதவாங்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ.
அடித்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பீகாரில் இருக்க மாட்டோம், நாங்கள் தமிழ்நாட்டுக்கு போகிறோன்னு வர்றாங்கல்ல.
ஆ.
உன் ஆட்சியில் என்னாச்சு? ஒருத்தர் கூட பீகாரில் இருக்க முடியல, தமிழ்நாட்டில் அடி உத விழுந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வர்ற அளவுக்கு மோசமான ஆட்சியை நடத்தியிருக்காரு மோடியே சொல்லி அக்செப்ட் பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் சேர்ந்தா இந்த இவ்வளோ பெரிய வாக்கு இருந்திருக்குது. எங்கள் காலத்தினுடைய அடிப்படையில் நாம் வச்சு பார்க்கும்போது அங்கே ஒரு ஸ்வீப் அப்படின்னு சொல்லலாம், ஸ்வீப்பே சொல்லலாம்.
ஸ்வீப்பு. ஓ! ஆனா இவங்க மால் பிராக்டிஸ் வச்சு தான் கொஞ்சம் எட்ஜ்ல ஜெயிக்க முடியுன்ற மாரி சொல்றீங்களா?
இந்த நிமிஷம் நான் ஞானேஷ்குமார் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
ஆனா ஞானேஷ்குமார் என்ன தெரியுமா சொல்றாரு? வரலாற்றிலேயே முதல் முறையாக வந்து இவ்வளோ பெரிய போலிங் வந்து விழுந்திருக்கு. இது தேர்தல் ஆணையத்தின் மீதும், இந்த ஜனநாயகத்தின் மீதும் மக்களினுடைய நம்பகத்தன்மையை வந்து பறைசாற்றுகிறது. அதே போல நாங்க எஸ்ஐஆர் வந்து அவ்வளோ கச்சிதமா தெள்ள தெளிவா நாங்க முடிச்சிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு அப்பீல் கூட வரல எங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா உச்சநீதிமன்றத்தில் எத்தனை அபிடவிட் நம்ம தாக்கல் செஞ்சதெல்லாம் பார்த்தோம். ஆனா ஞானேஷ்குமார் உறுதியா சொல்றாரு, அவ்வளோ நாங்க நம்பகத்தன்மையா தூய்மையா பண்ணியிருக்கோம்.
இதனுடைய இது வந்து இந்த இவ்வளோ பெரிய வாக்குப்பதிவு நடந்ததுக்கு காரணமே நீ என்ன ஃப்ராடு பண்ணிடுவேன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு எதிர்ப்பா மக்கள் எழுந்திருக்கிற எழுச்சி தான் இது.
ம்.
ஞானேஷ்குமாருக்கு அந்த நிதிஷ்குமாருக்கு எதிர்ப்பா எழுந்த எழுச்சி இல்லை, ஞானேஷ்குமாருக்கு எதிர்ப்பா எழுந்த எழுச்சி. நீ எல்லாம் ஃப்ராடு பண்ணாலும் நான் உன்னை விட மாட்டேன்னு சொல்லி மக்கள் வந்து ஓட்டு போட்டுருக்காங்க. ஞானேஷ்குமார் ஜாக்கிரதையா இருக்க சொல்லு, இது உனக்கு எதிர்ப்பா வந்ததுதான், நிதிஷ்குமாருக்கோ மோடிக்கோ இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீ எங்களை ஒழிச்சுக்கிட்டு பார்த்தியா உன்னை விடுவோமான்னு சொல்லிட்டு மக்கள் வந்துட்டாங்க. இப்போ கருவாட்டை பண்ணி கொடுத்த பாப்பாத்தி பேர் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எங்களுக்கு தான் வந்தது, உன்னா ஒன்றும் பண்ண முடியலையே.
மக்கள் ஒரு ஆளுங்கட்சி மேல கோவப்படுவாங்க, அரசை பார்த்து கோவப்படுவாங்க. ஆனா தேர்தல் ஆணையரை பார்த்து கோவப்படுறாங்களா மக்கள்?
ஆமா, தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சி வேறையா இல்லையே.
ம்.
அவர் என்ன சொல்றாரு அதை பூரா தானே கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தார் அவரு.
ம்.
ராகுல் காந்தி இவ்வளவு சொன்னதுக்கு பிறகு, இவ்வளவு ஓப்பனா எல்லாம் தெளிவா எல்லா ஆதாரத்தையும் கொடுத்த பிறகு இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு ஒரு தேர்தல் ஆணையர் பதில் ஒரே லைன், இதுக்கு ஆதாரம் கிடையாதுன்னாரு.
அபிடவிட் தாக்கல் செய்யுங்க எங்களுக்கு.
ஆக எந்த நீதிமன்றத்துக்கு போவீங்க?
அது
அஃபிடவிட் தாக்கல் பண்ணலாங்க.
இல்ல, தேர்தல் ஆணைய ம்.
உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னார் கவாய்?
ம்.
எங்க போன்ற சில நீதிபதிகள்கிட்ட வந்து வழக்குகள் வரவிடாம வந்து ஒன்றிய அரசு தடுக்குதுங்கிறாங்க. இந்த கேசுகள்லாம் அந்த மாதிரி ஆளுங்கிட்ட போய் சேரும். ஏங்க ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நீதிபதி சொல்லல, என்ன வேணாலும் பண்ணான் அந்த ஆளு. கவர்னருக்கு எல்லா அதிகாரமும் சொல்லிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போனாங்க. ஒரு ஆள் இப்போ சமீபத்தில் நடந்தது அதெல்லாம். அப்புறம் உச்ச நீதிமன்றம் வந்து தடை விதிச்சதுக்கு அப்புறம் நீ அந்த உச்ச நீதிமன்ற உத்தரவுக்கே தடை விதிச்சாலும் ஒரு தமிழ்நாட்டு நீதிபதி.
மதுரை கிளையில.
அப்புறம் இப்படியெல்லாம் இருக்கும்போது அதனாலதான் அவர் சொல்றாரு, மதிவதனின்ற அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு, இவ்வளவு நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் கோர்ட்டுக்கு போய் உக்காந்தோம்னா உன் ஆளு தான் அங்கே உட்காந்துருக்குறோம், 3%காரர் தான் உட்காந்துருக்குறோம், அப்புறம் என்ன பண்றதுன்னு. ஆனால் அவங்க கிட்ட இருந்து இதை எல்லாமே அவங்க செட் பண்ணிட்டு தான் இது இப்படி ஒரு இப்படி வந்ததுன்னா இதையும் எப்படி சமாளிக்கணுங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் இவங்க பண்ணியிருப்பாங்க. இப்போ இதை வச்சு என்ன, எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இதை வச்சு பாஜக வருதுன்றது அளவுக்கு கொண்டு போனாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து மால் பிராக்டிஸை இது பண்ணியிருக்காங்கிறது இந்த ஞானேஷ்குமார் இந்த எலெக்ஷனை வச்சே நம்ம வந்து ஒரு ஒரு ஜனநாயக முறையில் நடக்கக்கூடிய தில்லுமுள்ளுகள்லாம் என்னென்னலாம் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்.
மால் பிராக்டிஸ் பண்றாங்க. ம். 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 ஆனா பீகார் மக்களை பார்க்கறது ரொம்ப சராசரியா ரொம்ப பாமர மக்கள், ரொம்ப ஏழ்மை வாய்ந்த மாநிலம். இவர் வந்து வீட்டுக்கு ஒரு அரசு வேலை அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்திருக்காரு RJD Tejashwi Yadav அவர்கள். ஆனால் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அறிவித்ததின்படி அவர் வந்து காம்பந்த சர்க்காருக்கு முன்னாடியே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு, ஒவ்வொரு மகளிருக்கும் அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் விழுன்னு சொல்லி. அது எப்ப விழுது அப்படின்னா தேர்தலுக்கு சரியா 3 நாட்களுக்கு முன்னதாக. அப்போ மக்கள் மத்தியில பார்ப்பாங்கல்ல, 10,000 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்ல விழுது, ஆளும் அரசாங்கம் போட்டிருக்கு. அப்ப நம்ம வந்து 10,000 போட்டவங்களுக்கு போடுவாங்களா, இல்ல அரசு வேலைன்னு சொல்லி ஒருத்தர் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரு அவங்களுக்கு போட்டு?
அது கூட அதிக வாக்கு பதிவானதுக்கு காரணமாக இருக்கலாம்.
ம்.
இந்த 10,000 ரூபா விழுந்தோடனே பெண்கள்லாம் வந்து வாக்கு போட்டுருக்கலாம்.
ம். ம்ஹும்.
பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களை என்ன திட்டினாலும் பரவாயில்ல, இலவசத்துக்கு அலையிறது நம்ம நாட்டு பெண்கள்.
ம்.
ஒரு ஹேர் ஆயில் வாங்குறீங்க, நல்ல ஹேர் ஆயிலான்னு பார்க்க மாட்டாங்க, ஒரு சீப்பு இலவசம்னு போடுங்க, அதை தான் வாங்குவாங்க. அந்த சீப்பு இலவசம் அது வழுக்கைய தலை வழுக்கையே ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஹேர் ஆயில் தான் வாங்குவாங்க. ஒரு பக்கெட் வாங்குறீங்க, அதுக்கு தாம்பு கயிறு இலவசம்னு போடுங்க, அந்த பக்கெட் தான் வாங்குவாங்க.
ம்.
இலவசத்துக்கு அலையிற குரூப் நம்ம தான் இந்தியாவில் ரொம்ப அதிகம், இப்போ பர்டிகுலராக பெண்கள். அதனால் இந்த 10,000 ரூபாய் இலவசமாக இருக்கிறது அவங்க வந்து கட்டுப்பாடாக வருவாங்க. எம்ஜிஆர் அப்படி தாங்க ஓட்டினார், சத்துணவு போட்டார். அப்போ பெண்களுக்கு அது பெரிய உலக மகா விஷயமா மாறிச்சு. படிக்கிறதுக்கு வரலனாலும் சத்துணவு போடுறாங்கன்றது அது அவங்களுக்கு இன்னும் பிரமாதமாக போச்சு.
படித்தாதான் உனக்கு சோறுன்னு தான் மற்ற ஆட்சியெல்லாம் பண்ணுது. படிக்கிறதுக்கு வரலன்னாலும் உனக்கு சோறுன்னு சொல்லி புண்ணியம் கட்டிக்கிட்டது இவர்.
ம்.
அதுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. சோறு போட்ட புண்ணியவான், சோறு போட்ட புண்ணியவான் தான் பேர் வருது. கட்டடம் கட்ட புண்ணியவான், டேம் கட்ட புண்ணியவான், விவசாயத்தை வளர்த்துற புண்ணியவான் அவங்க சொல்லலையே, சோறு போட்ட புண்ணியவான், இப்படி தான் அவருக்கு பேர். அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மிக அதிகமான வாக்குப்பதிவு நடக்கிறது வழக்கமான இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான மனப்பான்மை.
ஆளுங்கட்சிக்கு எதிரான மனப்பான்மை தான் வந்து பறைசாற்றுது.
இவ்வளவு இந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் நான் சொல்றதுக்கு காரணம் ஞானேஷ்குமார் போன்ற தேர்தல் ஆணையர்களுடைய நேர்மையை பார்த்து நான் சொல்றேன்.
அதே போல சார், இப்போ நீங்க சொன்னது எந்த அளவுக்கு வந்து மெய்யா இருக்கு அப்படின்னா, இந்த எலெக்ஷனுக்கு வந்து போட்டு போட வந்திருக்கிறாரு அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வர். அவர் பேரு விஜய் தான். அவர் வந்து போட வரும்பொழுது செருப்பையும் சாணியும் வீசியிருக்காங்க. அது வந்து ஆமா, அதை அடிச்சு அனுப்பியிருக்காங்க.
அதை டிவிலே காட்டாங்க.
அதுக்கு அவர் பதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்துருவோம், வந்ததுக்கு அப்புறம் உங்க நெஞ்சு மேல புல்டோசர் பாயும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதை அவர் தோத்து போயிட்டாருங்கிறதுக்கு அடையாளமாக இருக்குது.
ம்.
அது அந்த மக்கள் எழுச்சி வந்துருந்தது. அதுக்கு காரணம் வந்து அவங்க கட்சியிலையும் அவருக்கு எதிர்ப்பு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் துணை முதல்வராக வர்றாருன்னா சும்மா வரமாட்டாருங்க.
பாதுகாப்பு.
முதல்வருக்கே கழுத்தில் கத்தி வைக்கிற அளவுக்கு சக்தி இருக்கவனுக்கு தான் வம்பு என்னத்துக்குன்னு சொல்லி தான் துணை முதல் பதவி கொடுக்குறது. நீங்களும் ஈக்குவலு, நானும் ஈக்குவலு. நான் கொஞ்சம் ரவுடித்தனமாக வந்துக்கிட்டு இருக்கேன்னாக்கா என்னை சமாதானப்படுத்துக்கு எனக்கு ஒரு பதவி கொடுத்துட்டீங்கன்னா நான் கொஞ்சம் அடங்கிக்குவேன். ஆனால் நான் உங்களுக்கு சவாலாக தான் இருப்பேன். அது மாதிரி தான் இந்த துணை முதல்வராக இருக்கிறவர் இப்போ இருக்கிற முதல்வருக்கு அவர் பெரிய தலைவலியாக இருந்திருப்பார் போட்டிருக்கு. அவருக்கு அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க கட்சிக்காரர்களை கூட வீசியிருக்கலாம்.
ஓ!
நம்ம தலைவருக்கு எதிர்ப்பாக இருக்கிறோம், என்னை எப்படி ஓட்டு கேட்க வர்றோம் கூட.
என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஆர்ஜேடி காரங்க தான் இப்படி திட்டமிட்டு என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு.
வேற என்ன வழக்கமாக சொல்கிறது தான்.
ஆ.
அந்த ட்ரம்ப் வந்து அடித்தார், பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் அடித்தார், அதெல்லாம் சொல்லியா?
<laughs>
அவங்க பக்கமாச்சா, நேபாள் தான் பக்கம். ஆனால் அவங்களுக்கு பாகிஸ்தானோட பங்களாதேஷ் வந்து அடித்தாங்கன்னு ஒன்று சொல்லியா?
அ. ஆ.
வழக்கமாக பாகிஸ்தான் மேலே தானே பழி போட்டுக்கலாம், மாற்றிட்டாங்க.
ம், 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 ம். சார், இப்ப இவ்வளோ பேசுறோம் நம்ம. ஒரு முதல்வர் மேலேயே இப்படி வந்து மக்கள் வந்து செருப்ப தூக்கி வீசுறாங்க, சாணிய வீசுறாங்க. அந்த அளவுக்கு கொதிப்புல இருக்காங்க. இந்த வோட் பெர்சன்டேஜ் இவ்வளவு அதிகரித்ததுக்கு காரணம் வந்து மக்களினுடைய எழுச்சி வந்து வந்துருச்சுன்னு நம்ம சொல்றோம். ஆனால் அந்த தேர்தலுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி நவம்பர் 5ஆம் தேதி திரு ராகுல் காந்தி அவர்கள் டெல்லி காங்கிரஸ் தலைமை அலுவலகத்துல ஹைட்ரஜன் பாம்பை வீசுறாரு. ஹரியானா தேர்தல் முழுக்க முழுக்க முறைகேடு தான். 25 லட்சம் போலி வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு பெரிய 8ல ஒரு வாக்காளர் வந்து போலி வாக்காளர் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பை வீசுறாரு. தரவுகளுடன் கூடிய வந்து பிரசன்டேஷன் பண்ணி பொது வெளியில வைக்கிறாரு. இப்போ கூடுதலான சில சந்தேகங்களும் வருதுல்ல சார். ஒரு பக்கம் உங்களை போன்றவர்கள் மால் பிராக்டிஸ் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அதே சமயத்துல பீகார்ல வெற்றியும் பெற்றுருவாங்க அப்படின்னு சொல்லும்போது முன்னுக்கு பின் முரணா மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
ஜெயிச்சிருவாங்கன்னு நான் சொல்லலை. இந்த ஆட்கள்கிட்ட கவர்மெண்ட் சீக்கிரத்துக்கு இவங்க என்ன பண்ணாலும் பண்ணுவாங்கிறத நான் சொல்ல வந்தேன்.
ஓ!
வழக்கப்படியான அனாலிசிஸை பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஸ்வீப் தான், பாஜக காலி, அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ஸ்வீப்.
அதனுடைய விளைவு தாங்க. அங்கே போய் சம்பந்தம் இல்லாமல் திமுக ஊற்றி பேசுறாரு மோடின்னா என்ன அர்த்தம்?
உணர ஆரம்பிச்சிட்டார். பயத்துல பீதியில பெதற்ற ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
திமுகவை எது அங்க போய் பேச வேண்டிய அவசியம் என்ன? திமுகவுக்கும் பீகார் தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க போய் தமிழ்நாட்டில் கூட சொல்ல, திமுகவால்
திமுகவால் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள்.
துன்புறுத்தப்படுகிறார்கள்.
ஆமா.
எவ்வளவு தூரத்துக்கு அவர் நட்டு கண்டு கிடக்கிறார் பாருங்க. ஏன்னா பதவி போயிடுங்கிற பயம், இந்த சுகம், வெளிநாட்டு பயணங்கள், எவ்வளவு ஜாலி, ஒரு தனி பிளேன்ல என்ன ஜாலி வாழ்க்கை எல்லாம் போகுதுன்னா மனசு கேட்குமா?
ம்.
அதனாலதான் இதெல்லாம் அதுலயே தெரிஞ்சு போச்சு. இல்லை நம்ம என்ன பண்ணாலும் நடக்காது, நம்ம வரது கஷ்டம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு உளறல் தன்மையான பேச்சுக்கு. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கணிச்சு பார்த்தோம்னா ஸ்வீப்பாக தான் இருக்கும்.
ஓ!
பிஜேபிக்கு எகென்ஸ்டான ஸ்வீப்பாக தான் இருக்கும்.
ம், ம், ம். அதே போல சார், சமூக நீதி சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த பக்கம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடைசி காலகட்டத்துல பிஜேபியோட பிரச்சாரங்கள் முழுக்க முழுக்க வெறுப்பு பிரச்சாரங்கள். நீங்க சொன்னது போல ஊடுருவல்காரர்கள் வந்து வந்துட்டாங்க. வந்து காங்கிரஸ் வந்து இஸ்லாமிய பணி செஞ்சுட்டு இருக்கு. இவங்க ஆன்டி ஹிந்து அப்படிங்கிற ஒரு பிரச்சாரங்கள் கடைசியா இப்ப முன்வைக்கப்படுது. அதே போல இப்ப டிஎம்கேக்கு எதிரான பிரச்சாரங்கள். இப்போ வெறுப்பு பிரச்சாரம் கடைசி நேரத்துல இப்படி வைக்கிறாங்களே, இது வந்து ஏதேனும் வந்து மக்களை வந்து திசை திருப்பவோ மாற்றுறதற்கோ.
இல்லை, அந்த வெறுப்பு பிரச்சாரம் வருதுன்னும் போது என்ன அர்த்தம்னா, தோத்து போகிற நிலைமையில தான் அந்த வெறுப்பு பிரச்சாரமே வரும்.
ஓகே.
ஒரு தடவை அண்ணா வந்து தோத்த போது அண்ணாவுக்கு தெரிஞ்சிருச்சு, தான் தோக்க போறவங்க தெரிஞ்சிருச்சு.
ம். ம்.
அவர் பேச்சுக்கள்லாம் ரொம்ப தப்பா இருந்தது.
ஓ!
நான் சந்தனம், அவர் சாணிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டார். தெரிஞ்சு போச்சு, ஒன்றும் நடக்காதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு காமராஜர் பூந்து விளையாட்டார் அந்த எலெக்ஷன்ல. ஒவ்வொரு வீட்டுக்கு குடமும் இதெல்லாம் கொண்டு போய் போட்டு நடேச பிள்ளையார் பெரும் பணக்காரன், காஞ்சிபுரத்துலேயே பெரிய பணக்காரன். அவர் 60 பஸ் வச்சுக்கிட்டு அவரை வந்து அண்ணா கிட்ட நிற்க வச்சு அண்ணா அவங்க அவங்க அவர் டீ கூட காய்ச்சலாம் சுற்றுற ஆசாமி எழுத்து இவ்வளோ பெரிய டேங்கு படையை கொண்டு நிறுத்துற என்ன பண்ணுவார்? அந்த டைம்ல ஒரு அண்ணாவுடைய அவ்வளோ ஒரு பண்பட்ட ஒரு பேச்சாளர், கண்ணியமான ஒரு பேச்சாளர், கடுஞ்சொல் பேசி அறியாத ஒரு அண்ணாவே தோல்வி வரும்போது தன்னறியாம அந்த மாதிரிலாம் பேசுறாரு. இப்போ மோடி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஞானேஷ்குமாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை மோசமா இருக்கிறது தான் அது காரணம்.
ஏன்னா அப்ப ராகுல் காந்தியினுடைய ஒரு முன்னெடுப்புகளா அவர் தொடர்ந்து எல்லா மால் பிராக்டிஸையும் பொது வெளியில வச்சுட்டு இருக்காரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா கடந்த மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற தேர்தல்கள் எல்லாம் வந்து நைட் ஒரு பர்சன்டேஜ், மறுநாள் காலையில ஒரு பர்சன்டேஜ். இப்ப இந்த தேர்தலை பாக்குறோம், உடனே உடனே 7 மணி கரெக்டா லெட்டர் பேட்ல போட்டு தெளிவா போட்டு கொடுக்குறாங்க.
அதை தாங்க நான் சொன்னேன், தேர்தல் முடிவுகளை நேற்றே அறிவிச்சிருக்கலாங்க.
ஒரு ஃபேஸ் தான் முடிஞ்சிருக்கு, இன்னொரு ஃபேஸ் இருக்கு.
அது ஒரு ஃபேஸ் அறிவிக்கலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையே. ரெண்டு ஃபேஸ் வைக்கிறது அதுக்கு தானே வைக்கிறாங்க. அதான் அதை தான் ஐயநாதன் சார் சொன்னார். இங்க இருக்கிறவனு போய் அந்த ரெண்டாவது ஃபேஸ்ல ஓட்டு போடுவாங்கிறது தான்.
இல்ல, இந்த தேர்தலே போட்டாங்க அந்த மாதிரி குற்றச்சாட்டு. இப்ப ஆம் ஆத்மி வச்சிருக்காங்க, ராகுல் காந்தி வச்சிருக்காரு. டெல்லியில ஒருத்தர் பிஜேபியோட ஃபார்மர் எம்பி ஒருத்தர், அவர் பிப்ரவரி மாசம் டெல்லியில ஓட்டு போட்டிருக்காரு. இப்போ இதுக்கு ஓட்டு போட்டிருக்காரு, பீகார்ல போட்டிருக்காரு.
இங்க வந்து
அது வந்து இப்போ ஆதாரங்களோட போட்டாங்க. இப்ப வெளியே ரெண்டு இதுல போட்டிருக்காங்க, உத்தரப்பிரதேசம் போட்டிருக்காரு, இங்கேயும் போட்டிருக்காரு.
அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது அந்த அந்த கூட்டமெல்லாம் சேர்ந்து கூட ஓட்டு சதவீதத்தை ஏற்றிருக்கலாம். அது ஒண்ணு இருக்குது.
இல்ல, அது ஒரு மால் பிராக்டிஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு இது குட்டி குறிப்பிடுறாங்க.
அதெல்லாம் தவிர்க்க முடியாதுங்க. இவ்வளோ பெரிய நாட்டில் அதெல்லாம் தவிர்க்கிறது கஷ்டம். ரொம்ப பிரபலமா இருக்கணும் தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து இது பண்ணிக்கலாம். ஏங்க, பிரேசில்ல இருக்கிற ஒரு பொண்ணுடைய பொண்ணை கொண்டு இங்கே 10 இடத்துல ஓட்டு போட வைக்கிறானே, என்ன சாதாரணமா?
மாடல் 22.
அந்த பொண்ணு ஆச்சரியப்பட்டு போய் இந்தியாவை நான் பார்த்ததே இல்லை. இந்த அளவுக்கு அவங்க போறானுங்க. டெஸ்பரேட், என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சுகம், தனி பிளேன்ல என்ன ஜாலியான வாழ்க்கை, நினைச்சா ஒரு ஃபாரின், இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு எல்லாம் போகுதுன்னா கேட்குமா மனசு?
ஓகே. நிச்சயமா சார், பீகார்ல ஒரு மக்கள் எழுச்சி ஏற்பட்டிருக்கு.
அந்த காலத்து இது பிரகாரம் நான் சொல்றேன்.
ஆனா இந்த எலெக்ஷன் கமிஷன் மீது உங்களுக்கு நம்பகத்தன்மை குறைவாக இருக்கிறது நம்புறேன்றீங்க.
எங்க நான் ஞானேஸ்வரன் நான் நம்பல.
நிச்சயமா சார், ரொம்ப நன்றி சார்.